ஓம் நமோ உச்சிஷ்டநாதாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வாத முறை தான், சரிங்களா? இது தங்கம் செய்கிறது அந்த டீட்டெயில்ஸ், தங்கம் செய்யும் குரு, சரியா? சரி, இதுக்கு வந்து பொருளுங்கள் வந்து என்னென்னா எப்படி கொண்டு போகணும், என்ன செய்யணுன்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். மற்ற விஷயம் அப்புறம் பார்க்கலாம், சரியா? சுத்தி பண்ண ரசம் ஒரு பலம், சரிங்களா? சுத்தி பண்ண ரசம் ஒரு பலம். சுத்தி செஞ்ச கெ கெந்தகம் ஒரு பலம். சுத்தி செஞ்ச வெங்காரம் அது ஒரு பலம். எல்லா பொருளுங்களும் வந்து சுத்தி பண்ணதாக இருக்கணும். வெடி உப்பு ஒரு பலம். வெங்காரம், வெங்காரம் இல்லை, வெள்ளை பாசானம், சரிங்களா? வெள்ளை பாசானம் ஒரு பலம், வெங்காரம் ஒரு பலம். இப்போது இந்த பொருளுங்கெல்லாம் வந்து நீங்கள் வாங்குறீங்க. வாங்கிட்டு முதல்ல வந்து ஒரு கல்வத்தில் நல்லா ஒரு கல்வத்தை வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு சுத்தி பண்ண இந்த பொருளுங்கெல்லாம் மொதல் வந்து சுத்தி பண்ணி எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? சுத்தி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு அடுத்து ரசத்தை வந்து கல்வத்தில், அதாவது சுத்தி பண்ண ரசத்தை வந்து கல்வத்தில் போடுறீங்க. அடுத்து அந்த ரசத்துக்குள்ளார வந்து கெந்தகத்தை வந்து போடுறீங்க. அது அதை வந்து ஒரு ஜாமம் கைவிடாமல் அரைக்கணும், சரிங்களா? இப்போது அதுக்கு அடுத்து வந்து இந்த கொடுத்துருக்க பொருளுங்கள் வந்து எல்லாமே சுத்தி பண்ண பொருளுங்களாக தான் இருக்கணும். சுத்தி பண்ணாமல் எந்த பொருளுங்களும் இதில் சேர்க்கக்கூடாது. எல்லா பொருளுங்களும் வந்து சுத்தி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் இதை வந்து இப்போ மொதல் வந்து ரசத்தை போடுறீங்க, அதுக்கப்புறம் இந்த கெந்தகத்தை வந்து போடுறீங்க. போட்டு இந்த ரெண்டையும் சேர்த்து கூட வந்து ஒரு ஜாமம் கூட, அது வெறும் ரசத்தை மட்டுமே வந்து ஒரு ஜாமம் அரைக்கணும். அப்புறம் வந்து இந்த கெந்தகத்தை போட்டு ஒரு ஜாமம் அரைக்கணும். இந்த மாதிரி பொருளுங்களை வந்து ஒரு ஒரு ஜாமம், ஒரு பொருள் போட்டிங்கன்னா ஒரு ஜாமம் அரைக்கணும். கைவிடாமல் ஒரு ஒரு ஜாமம் வந்து அரைச்சி எடுத்து வைக்கணும். அடுத்து எலுமிச்சை சாறு, எலுமிச்சை பழ சாறு வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. இப்போது இந்த பொருளுங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பலம் எடுத்துக்கிறீங்க, ஒரு ஜாமம் அரைக்கிறீங்க, சரிங்களா? அரைச்சிட்டு அதுக்கு அடுத்து வந்து இதை இந்த எலுமிச்சை பழச்சாறு இருக்கா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து அதில் போட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மிளகு பதத்துக்கு வர அளவுக்கு அரைக்கணும். அப்போது மூணு ஜாமம் வந்து நீங்கள் அரைக்கணும். மூணு ஜாமத்தில் நல்லா அரைப்படணும். சரியா? அது வந்து நல்லா மிளகு பதத்தில் கல்லில் ஒட்டாத அளவுக்கு வந்து வரும். கையில் பார்த்தோன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ இது வந்து அரைச்சி எடுத்துட்டீங்க. எடுத்துட்டு இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக வந்து வில்லையாக வந்து எடுத்து தட்டி எடுத்து வச்சு காய வச்சு எடுக்கிறீங்க. சரி, எடுத்தாச்சு. இப்போது பானை வந்து இப்போ வந்து இந்த மண் அகல மாதிரி எடுத்துக்கிட்டால் நல்லா இருக்கும். அல்லது உங்களுக்கு அது கிடைக்கலன்னா பானை மாதிரி எடுத்துக்கோங்க. சரி, இப்போ வந்து மண் பானையும் அகலம் ஒன்று எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு அது அதுக்குள்ளார வந்து இந்த தட்டி வச்சது இருக்குமா, அது காஞ்சிச்சின்னா நல்லா கண்ணீர் கண்ணு ஒத்தரவா கீழே போட்டிங்கன்னா வந்து என்ன சவுண்டு வரும், அந்த அளவுக்கு வந்து சவுண்டு வரும். அப்போ வந்து நல்ல பதத்துக்கு வந்து நல்லா காஞ்சிருக்கு. இப்போது அதை வந்து புடத்துக்கு புடம் போடுறதுக்கு வந்து தயாராக இருக்குது இல்லையா? அப்படி தான் அதை அது வந்து காஞ்சிருக்குன்னு தொப்பு தொப்புன்னு சவுண்டு கேட்டுச்சுன்னா உங்களுக்கு அது இன்னும் உள்ளார வந்து ஈரப்பசம் இருக்கும். மேலே வந்து காஞ்ச மாதிரி இருக்கும், அது வந்து உள்ளார வந்து ஈரப்பசம் இருக்கும். அதை பார்த்து பக்குவமாக அதை எடுக்கணும். சரிங்களா? இல்லைன்னா நம்ம புடம் போடும்போது புகஞ்சிடும், பார்த்து க கையாளணும். சரியா? அடுத்து இப்போ வந்து நீங்கள் அது கட்டியாச்சு. அடுத்து ஒரு பானை எடுத்துக்கோங்க. பானைக்குள்ளார வந்து இந்த வில்லெல்லாம் வந்து போட்டு மேலே வந்து மேலே ஒரு மூடியை போட்டு மொதல் வந்து சோ இது துணியை வந்து ஸோ ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு வாயெல்லாம் வந்து கரெக்டாக கரெக்டாக இருக்கணும். மேல் மா மேல் மூடி கரெக்டாக ஒரே சமமாக மட்டமாக எங்கேயும் வந்து மேலும் கீழே இல்லாமல் மட்டமாக இருக்கணும். அந்த மாதிரி மூடி கரெக்டாக உட்காரலன்னா தரையில் லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டால அது அந்த வாய்ங்க வந்து ரெண்டும் மட்டமாக உட்காந்துடும். சரிங்களா? அதுதான். அதுக்கு அடுத்து வந்து இது வந்து நீங்கள் நூலை வச்சு துணியெல்லாம் போடுறீங்க, போட்டு நூலை வச்சு நல்லா டைட்டாக வந்து இறுக்கி கட்டிக்கிட்டு இப்போ கலசம் வந்து கட்டணுன்னா எப்படி நூல் சுற்றுறீங்களோ அதே மாதிரி நூலை வந்து கட்டிக்கணும். அதுக்கு அடுத்து வந்து இந்த கம்பி இருக்கா, நான் ஒவ்வொன்று இதுலேயும் வந்து எல்லாத்துலேயும் சிலமண் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல வந்து சிலமண் செய்கிறது முறையாக கரெக்டாக வந்து பக்காவாக இருக்கணும். மண் வந்து இப்போ மண்ணில் வந்து சிலமண் செய்கிறது இருக்குது, சுண்ணாம்புலேயும் வந்து சிலமண் செய்கிறது இருக்குது. அந்த சுண்ணாம்பு சத்து வந்து அதை இழுக்கும். அதனால் சுண்ணாம்புலேயும் வந்து சிலமண் செய்கிறது இருக்கும். சிலமண் செய்கிறதுனா எல்லாவும் எல்லாத்தையும் வந்து மண்ணுலேயே வந்து செய்கிறது கிடையாது, ரெண்டுலேயும் வந்து செய்யலாம்.
அதுக்கு அடுத்து வந்து நல்லா கம்பி டைட்டாக பானையை இழுத்து வச்சு நல்லா டைட்டாக வந்து கட்டிக்கிறீங்க. சரி, கட்டியாச்சு. அதுக்கு மேலே வந்து மண்ணை அந்த மண்ணை நல்ல மண்ணாக பார்த்து எடுத்துக்கணும். எட் எடுத்துக்கிட்டு நல்லா வந்து சிலமண் செஞ்சிடுறீங்க. ஏழு தடவை ஒரு தடவை ப இது பண்ணுறீங்க, எல்லாம் மண்ணெல்லாம் வந்து பூசி சிலமண் பண்ணுறீங்க. எடுத்து வந்து காய வைக்கிறீங்க. அதுக்கு எடுத்து அதுக்கு அடுத்து வந்து திரும்பி சிலமண் பண்ணி நீட்டாக மண் வந்து ஈரமாக ரொம்ப தண்ணியாக எல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ வந்து அப்படி வச்சிங்கன்னா சீக்கிரமாக காயாது, காஞ்ச மாதிரி இருக்கும், வெடிப்பு வரும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த நெருப்பில் உட்கார வைக்கும்போது வந்து எங்கேயாவது கேப்பு கொடுத்துச்சின்னா உள்ளார ஹீட்டு அதிகமாகிடும், அப்போ வந்து புகஞ்சிடும். சரியா? அதனால் பார்த்து பார்த்து சில மண் மட்டும் நல்லா பார்த்து பத்திரமா அது செஞ்சு வைக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. சரியா? அடுத்து வந்து இதை வந்து கட்டி எடுத்துடுறீங்க. இதே மாதிரி அதை கட்டி முடிச்சாச்சு. அடுத்து வந்து முதல் போடுற புடம் வந்து நூறு எருவில் வந்து புடம் போடுறீங்க. போட்டு அதை எடுக்கிறீங்க. போட்டு நல்லா பானையை வந்து காய விட்டு அதுக்கப்புறம் வந்து அது உள்ளார இருக்கிற அந்த பொருளுங்கெல்லாம் வந்து எடுத்து பார்த்திங்கன்னா அது நல்லா கரைஞ்சி இதாக இருக்கும், மாவாக இருக்கும். அதை வந்து எடுத்து கழுவத்தில் போட்டு திரும்பி எலுமிச்சை பழ சாறு போ ஊற்றி லேசு லேசாக ஊற்றி மூணு ஜாமம் வந்து அதை அரைச்சி திரும்பி வில்லை தட்டி காய வச்சு திரும்பி சில மண் பண்ணி அதே மாதிரி இரநூறு எருவில் அது இந்த இந்த புடம் போடுறது, இந்த அரை அரைக்கிறது, சுத்தி பண் முதல்ல வந்து சுத்தி பண்ணுறீங்க, போடுறீங்க. அதே மெத்தடு ரெண்டாவது வாட்டி, அதே மெத்தடு மூணாவது வாட்டி. இதில் என்ன மாறும்னா ஒவ்வொரு வாட்டிக்கும் வந்து முதல் வாட்டி வந்து நூறு புடம், அடுத்து வந்து இரநூறு, அடுத்து வந்து முந்நூறு எருவு, அடுத்து வந்து மு நானூறு எருவு, அடுத்து வந்து ஐநூறு எருவு. ஸோ இப்போ வந்து ஐநூறு ஐநூறு எடு எருவு முடிச்சாச்சு. அஞ்சு வாட்டி வந்து புடம் போட்டு எடுத்துட்டிங்கன்னா இந்த நூறு நூறு எருவு வந்து சேர்த்துட்டே வந்தீங்கன்னா ஐநூறு எருவில் வந்து உங்களுக்கு புடம் முடிஞ்சிடும். சரிங்களா? இப்போ இந்த ஐ அஞ்சு ஐநூறு எருவில் வந்து ஃபுல்லாக வந்து புடம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? அதை வந்து அது உள்ளார வந்து பொ பொடியாக இருக்கும். அதை வந்து எடுத்து நல்லா சலிச்சு க்ளீனாக எடுத்து கண்ணாடி டப்பாவில் போட்டு பத்திரம் பண்ணி ப பண்ணி வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து அதை எடுக்கும்போது என்னவா கிடைக்கும்? கடுங்காரம் குரு சுண்ணம். என்னது? கடுமையான காரத்தில் இருக்க குரு சுண்ணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது என்னெல்லாம் வேலைக்கு ஆகும்? தங்கம் தங்கம் செய்கிறதுக்கு ஆகும்.
செம்புக்கு பத்து செம்புக்கு வந்து நூறு, அதாவது பத்து செம்புக்கு வந்து ஒரு இந்த தங்கம் அந்த பவுடரை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து தங்கமாக ஃபுல்லாகவே வந்து தங்கமாகிடும். அதுவே வந்து வெள்ளிக்கு வெள்ளிக்கு வந்து இது வந்து வெல்வங்கத்துலேயோ இல்லைன்னா நாகத்துலேயோ வந்து நீங்கள் இது பத்துக்கு ஒன்று கொடுத்தீங்கன்னா சுத்தமான வெள்ளி வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது பயன்படுத்துகிறது உங்களோட விருப்பம். ஆனால் செய்கிறதுக்கு முன்னாடி அடிப்படையில் எப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போது நான் சொல்லியிருக்க பொருளுங்கெல்லாம் நீங்கள் போடுறீங்க, செய்கிறீங்க, எரிக்கிறீங்க, உரிக்கிறீங்க. ஆனால் இதில் என்னென்னா இந்த பொருளுங்கெல்லாம் வந்து எதுக்கு எப்படி கொடுக்கணும், எப்படி என்ன செய்யணும் அப்படின்றத வந்து அதை தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து நாகத்துக்கு வந்து அதை குரு வந்து கொடுத்துடலாம். சரி, அப்போ நான் சொல்லியிருக்கேன் பத்துக்கு ஒன்று கொடுத்தா சரியாயிட்டு. அதை எப்படி கொடுக்கணும், அதை எதை செஞ்சு நீங்கள் அதை வந்து கொடுக்கணும், கொடுத்தா அது என்ன செய்யும்போது அந்த இந்த பொருளை வந்து மெட்டீரியலாக கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து இன்னும் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் நிறைய இருக்குது. சரிங்களா? டீட்டெயில்ஸ் வந்து அதுக்குள்ளார அப்படியே முடியாது, இதில் டீட்டெயில்ஸ் நிறைய இருக்குது. அடிப்படை வந்து தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, எப்படி வந்து கொடுக்கணும் என்ன செய்யணுன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து கொடுத்துக்குவாங்க, செய்வாங்க. ஸோ இது செய்யறதுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போது என்ன பண்ணணும்? கால் பண்ணுங்கள், டீட்டெயில் தெரி தெரிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் கிடையாது. ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் வந்தீங்கன்னா நூறு விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்காக இல்லைனாலும் உங்களோட பின்னோக்கி வரவங்களுக்கோ அல்லது உங்களோட தலைமுறைக்கோ வந்து இது சேர்த்து வைங்க. மா அடுத்து வர காலத்துக்கு வந்து அவங்களுக்கு ஆகும். சரிங்களா? நீங்கள் சொத்து எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கீங்கன்றது கணக்கு இல்லை. அப்பா எந்த அளவுக்கு வந்து புத்திசாலித்தனமாக என்னெல்லாம் வந்து எழுதி வச்சுருக்காங்க, படிக்கிறவங்களா இருந்தாலும் அதை படித்து அவங்களோட அவங்களோட டைமில் வந்து இதை தேடுனாங்கன்னா அது அந்த அப் அந்த டைமில் வந்து உங்கள் நீங்கள் எழுதி வச்சது, நீங்கள் செஞ்சுருக்க விஷயங்கள் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பயன்படும். அதெல்லாம் வந்து அவங்க தேடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இது இதை வந்து எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இருக்காது. ஸோ நீங்கள் நீங்கள் தான் அப்போதைக்கு நீங்கள் எழுதி வச்சிருக்கிறது, நீங்கள் செஞ்சுட்டு இருக்க தொழில் தான் அவங்களுக்கு குருவாகவே நிற்பாங்க. சரிங்களா?
நீங்கள் உங்களால் முடிஞ்சால் இது செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்டேயே கிடைக்கும், அதை தெளிவுபடுத்திக்கோங்க. பொருள் எந்த பொருள் தேவை இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி, எதுவாக இருந்தாலும் இதில் சந்தேகம்ன்றது வரும். ஏன்னா இதை செய்யும் போது மட்டும்தான் சந்தேகங்கள் வரும். ஒரு ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து வேறு மெத்தடில் வந்து எல்லா பா பாடத்தை வந்து கற்றுக்கிட்டு செய்கிறாங்க. ஆனால் அதில் சரியாக சக்ஸஸ் ஆகாமல் இருக்காங்க நிறைய பேர். இன்னொரு குரு அண்டை போகிறாங்க, இன்னொரு விதத்தில் வந்து கற்றுக்குறாங்க. அப்போது இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து கற்றுக்கிட்டதை கொண்டு வந்து திணிச்சால் அது ஒரு அது வேலைக்காகாது. சரிங்களா? அது அரைகுறையாக தான் நிற்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சரியான இடத்துக்கு ஒரு விஷயத்துக்கு நீங்கள் தேடிட்டு போனாலும் பத்து விஷயம் கிடைக்கும். பத்து விஷயத்துலேயும் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நீங்கள் செஞ்சு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அது அப்படியே வந்து பின்தொடர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். அது அப்போ வந்து உங்களுக்கே தெரியும் எப்படின்றது. நீங்கள் கற்றுக்கிறத கற்றுக்கிறதுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணலாம். கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் வாதம், வைத்தியம், மாந்திரீகம், ஜோதிகம் எல்லாம் எல்லா விஷயங்களும் உண்டு. நாங்கள் செஞ்சு தருவோம், சொல்லி தருவோம், செஞ்சு காட்டுவோம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், அப்படி இல்லைன்னா இது தெரியல, இது இந்த பொருளுங்க நான் பார்க்கல அப்படின்னாலும் பொருளுங்களும் இந்தந்த பொருள் இந்த காமன்றது நீங்கள் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதை வேறு டீட்டெயிலாக நான் எனக்கு சொல்ல தெரியல. அடுத்தது நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. இதை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.